எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல். ஆனா நேத்திக்கு வந்து பொங்கல் இல்லைங்களா? பொங்கலுக்கு வந்து நாங்க என்ன பண்ணோம் அப்படிங்கறத இன்னைக்கு ஒரு வீடியோவை எடுத்திருக்கேன். நேத்திக்கு பொங்கலுக்கு வந்து எல்லாரும் வாச பொங்கல் வைப்பாங்க. நாங்க வந்து கோவில்ல போய் பொங்கல் வச்சுட்டு வருவோம். அப்படி வந்து என்னென்ன போய் கோயில்ல பொங்கல் எப்படி வச்சுட்டு வந்தேன் நான் அப்படிங்கிறத எடுத்திருக்க வீடியோ. இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல். ஆனா மாட்டு பொங்கல்லாம் எதுவும் வைக்கல. ஆனா மாட்டு பொங்கல் வைக்காம வேற என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சேன் அப்படிங்கறத வந்து இன்னைக்கு ஒரு வீடியோவை எடுத்திருக்கேன்.
முதல்ல நேத்திக்கு நான் கோவிலில் எப்படி பொங்கல் வச்சேன் அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு வந்துடலாம் நம்ம.
இன்னைக்கு வந்து காலையில நாங்க வந்து கோயில்ல போய் பொங்கல் வைக்க போவோம். அதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். அரிசி சக்கரை பொங்கல் தான் வைப்பேன். அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப அவசர அவசரமா போயிட்டு இருக்கோம். இப்போ டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக கோயில்ல போயிட்டு அங்க என்ன பண்றோங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு.
நான் சொன்ன மாதிரியே நாங்கள் தான் ரொம்ப லேட்டாக போனோம். ஏன்னா வீட்டில எல்லாம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்க இருக்காங்க இல்லைங்களா, அதனால் அவங்களுக்குலாம் சமைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொங்கலுக்கெல்லாம் எருப்பு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வந்தேன். என் பங்காளிங்க எல்லாருமே வச்சுட்டாங்க. பொங்கல் வச்சு கொண்டு போய் கோ சாமிக்கு முன்னாடி வச்சுட்டாங்க. நான் தான் வந்து வச்சிட்டு இருந்தேன், கடைசியாக போய் வச்சுட்டு இருந்தேன். சரி, அவங்க வந்து மற்ற பூஜையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே நம்ம வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை வச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு. அதனால் கட கட கடன்னு வச்சுக்கிட்டே இருந்தேன். நிறைய பேர் வந்து கோழி அறுத்து பொங்கல் வைப்பாங்க. நான் ஆனால் கோழி அறுக்கிறது கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம், அதெல்லாம் மாட்டு பொங்கல் வைக்கிறோம். மாட்டு பொங்கல் வைக்கிறதுனால ஏன் வந்து நான்வெஜ் செய்யணும் அப்படிங்கிறதுனால நான் ஆரம்பத்தில் இருந்தே நான் வந்து கோழி அறுக்கிறது கிடையாது. சக்கரை பொங்கல் தான் அன்றைக்கி வைப்பேன். நான் போய் பொங்கல் வச்சிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் வந்து வர்ஷாவும் விகாஸும் வந்தாங்க. வினிஷா பொண்ணு வரல, அவங்க இவங்க ரெண்டு பேர் தான் வந்தாங்க.
ஏ பார்த்து நெருப்புக்கு இதெல்லாம் பார்த்து வாங்க. கண்ணா அவ என்ன பண்றா?
ம் எந்திரிச்சிட்டாங்க, கீழே சாப்பிட.
அவ என்ன பண்றா? ம்.
ம். கண்ணு அந்த டப்பா எடு.
நான் மட்டும்தாம்மா வேட்டியிலே வந்துக்கிறேன்.
அந்த ஒரு தட்டுக்கு எங்களை வர சொன்னேன்.
நீ டேட்ஸு.
நான் சொன்ன மாதிரியே சக்கரை பொங்கல் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க. நாட்டு சர்க்கரையும் போட்டேன். அதுக்கப்புறம் திராட்சை, முந்திரி, நெய், ஏலக்காய் எல்லாமே வறுத்து கொண்டு வந்திருந்தேன். அதையும் அதிலேயே கொட்டிட்டேன். நான் எப்போவுமே பாசிப்பருப்பு போட மாட்டேன். வெறும் பச்சரிசி மட்டும்தான் போட்டு வேக வச்சு செய்வேன். நான் சொன்ன மாதிரியே பூஜை ஆரம்பிக்கும் போதெல்லாம் நான் பொங்கல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் பழ தட்டுமே கொடுத்துட்டேன். எனக்கு தேங்காய் பழமும் உடச்சி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே கோழியெல்லாம் அறுத்துட்டாங்க. பூஜையும் ஆரம்பித்தாச்சு. போய் சாமி நின்று முன்னாடி போய் நின்று சாமியும் கும்பிட்டோம் நாங்கள். ஆனால் இந்த ட்ரிப்பு யாருக்குமே சாமி வரலைங்க. நானும் பார்த்துட்டே இருந்தேன் யாருக்காவது சாமி வருமானு. ஆனால் யாருக்கும் சாமி வரல.
நீ ஏன் தூக்கிட்டு வர?
இந்த ட்ரிப்பு வந்து கோயில் சார்பாக வந்து சாப்பாடு செஞ்சுருக்காங்க. எனக்கு அது தெரியல. தக்காளி சாதம் செஞ்சுருக்காங்க. நல்லா ஒரு ஒரு பத்து பதினஞ்சு கிலோ போட்டு செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பெரிய போனி ஃபுல்லாகவே சாப்பாடு இருந்துச்சு. எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம லக்ஷ்மி தான் செஞ்சுருந்தா அப்படி. இது இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்கிறதெல்லாம் லக்ஷ்மி சூப்பராக செய்வா அப்படி. அது வந்து வேறு யாரும் இல்லை, நம்ம பங்காளி ஒய்ஃபு தாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு தம்பி ஒய்ஃபு தான் அவங்களும். ஆனால் ரொம்ப நல்லா செய்வாங்க சமையல் எல்லாமே. அந்த தக்காளி சாதமும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி ஒரு பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்தேன் நான். சரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வீட்டில் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அதுவும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் நான். எல்லாருக்குமே அங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு வெளியூர்லேருந்து வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து பொங்கல் வச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுது. அதனால் மதிய சாதமே இல்லாமல் போயிடுது அவங்களுக்கு. அதுக்காக வேண்டி இந்த மாதிரி இந்த வருஷத்துலேருந்து அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. அங்கேயும் சாப்பாட்டையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நானே எங்கள் விகாசு வருஷா மூணு பேர் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
மணி அவ்வளோதான், கிளம்புறோம். ம், வாங்கிட்டோம். தாத்தா வராங்க தா, வராங்க. போலாமா?
ம்.
போலாம் போலாம். சரி சரி. ம். எதுக்கு மயில் நாக்கை அப்படி சைடில் வச்சுக்கிட்டு கத் நம்ம அப்படி பண்ணுவ? ஆ, நாக்கை நேராக வைய பார்க்கலாம். எங்க நாக்கு நேராக வைய. ஏன் சைடில் தொங்க விட்டுக்கிறா? சரி சரி, நீ அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு.
அந்த கலர் எடு. விகாஷே.
மேல இருக்கிற கலர்லாம் எடு.
ஆ, எந்த கலர்?
மணி பதினோரு மணி ஆக போகுது.
ஏய் பத்து மணி தான் ஆகுது.
பத்து மணிலாம் இல்லை, மணி பத்தரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு பாரு.
ஆ, பத்து மணி.
பத்து இருபது.
பத்து இருபதா?
பத்தரை கூட ஆகலை.
பத்து இருபதாச்சு. ரெண்டு பேரும் இப்போ தான் கோலம் போட்டுக்கிறாங்க பாருங்களேன். என்ன ஒன்று, இந்த வீதி ஃபுல்லாக லைட்டாக இருக்கிறதுனால நமக்கு நல்லா வெளிச்சமாக இருக்குது இல்லை?
ரெண்டு பேர் இல்லை.
ம்
ம் ஒரு ஆள் கோலம் போடுறாங்க, அதுக்கு துணைக்கு ஒரு ஆள். எதுக்குடா இந்நேரத்துக்கு கண்ணாடி போட்டுட்டு இருக்கிற?
ம். இந்த கண்ணாடியில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது.
இந்த கண்ணாடி என்ன ஸ்பெஷல் இருக்குது?
இந்த கண்ணாடியில் ஸ்பீக்கர் இருக்குது.
ஆ ஸ்பீக்கர் இருக்குதா?
ம்.
என்னடா சொல்கிற?
ஹெட்ஃபோன் சட்டம்.
ஹெட்டு போனா
ம்.
ஏதுடா அந்த கண்ணாடி?
இருந்துச்சு.
ஆ
வருஷாக்கா வாங்கிட்டு வந்தாங்க.
வருஷாக்கா வாங்கிட்டு வந்தாங்களா?
ம்.
சரி. இப்போ இந்த கலருக்கு வந்து ஒரு ஆள் வந்து வேறு
இந்தாங்க. மாட்டிக்கிட்டீங்களா?
டேய் ஆமாண்டு காதில் கேக்குதுடா ஸ்பீக்கரு.
ம்.
ஆ
ம்.
Super super.
Madras ஐ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமுக்கு வந்து கண்ணாடி போட்டு வந்தானா ஸ்டாஃப் எல்லாம் உஷாராயிக்கோங்க, விட்டு எடுத்துட்டு வந்துருக்கான்.
ஆ
ஆ ஆ நல்ல ஐடியாவாக இருக்கு.
ஆ ஆமாம், ஃபோன் பண்ணிட்டு
யாருக்கும் இதுலேருந்து ஃபோன் பண்ணிட்டு ஆ ஆ சொல்லுங்க, ஆ இந்த கொஷின் பதில் சொல்லு அப்படின்னா சொல்லுவாங்க. நம்ம
காதுல போட்டுட்டு கண்ணில் போட்டுட்டு நம்ம உட்காந்துட்டு இருந்தோமா, அதுல இதுல பாட்டு பாடுறதே தெரியாது யாருக்கும் இல்லடா?
ம்.
நம்ம பாட்டா கேக்குறான்.
கேக்குதுடா?
லைட்டாக ரொம்ப கிட்ட வந்ததை கேட்குது.
ஆஹா பாரு எப்படிலாம் டெக்னிக் பண்ணிருக்காங்கன்னு. அவங்க பெரியப்பா வந்து இது அமெரிக்கால இருந்து வாங்கிட்டு இருந்தாரு. அந்த அந்த கண்ணாடி தான் இது. வருஷா கொடுத்தாங்க. வருஷா கொண்டு வந்து அவங்க தம்பி கொடுத்துருக்கான். நேத்தியில இருந்து அவ வந்து கொடுத்ததுல இருந்து இந்த கண்ணாடியை தான் போட்டுட்டு இருக்கிறான்.
ம்.
ஆ மெட்ராஸ் ஐ வந்தவனாட்டம் போட்டுட்டு இருக்கிறான்.
மெட்ராஸ் ஐ அந்த மாதிரி.
கண் ஆபரேஷன் பண்ணி போட்டுக்கிற மாதிரியே போட்டுக்கிறான்.
ம்.
ஆ
இயர்ஃபோன்ஸ்னால் காதில் கழட்டி அது பண்ணி இது வர்ற மாதிரி இருக்குமா?
ஆ ஆ ஆ
இதுவா கண்ணாடி போட்டால் ஜாலியாக இருக்கு. ஆட்டு கேட்குறோம், கழட்டி வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆ சரி சரி, சீக்கிரம் போட்டு வந்து படுங்க, நான் போய் படுக்கிறேன் சரியா?
ஈஸியாக இருக்குது. ம்.
Okay bye.
மா கண்ணாடி எந்த
மயிலு நம்ம படுத்துக்கலாம். மயிலு இது இங்க மயிலு படுத்துக்கிட்டு ஜன்னல்ல பாத்துருக்குது. ஓகே, நான் போய் படுக்க போறேன். நாளைக்கு காலைல வந்து அவங்க எப்படி கோலம் போட்டிருக்காங்க அப்படிங்கறத நாளைக்கு வந்து பாத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கெல்லாம் எவ்வளவு நேரம் முழிச்சிட்டுலாம் இருக்க முடியாது. இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல். நாம எதுவும் மாட்டு பொங்கல்லாம் பெருசா வைக்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா மாடுலாம் நிறையா இல்லை இல்லைங்களா, அதனால மாட்டு பொங்கல்லாம் எதுவும் வைக்கிறது இல்லை.
மாடு நிறைய இல்லை, மாடே இல்லை.
மாடே இல்லை சொன்னாப்ல. இன்னைக்கு வந்து எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சாமி கும்பிடுவாங்க எங்க தம்பி வீட்டுல. அதனால லஞ்சுக்கு வந்து அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டு வந்துருவோம். இன்னைக்கு வந்து வர்ஷாக்கு வந்து ரவா உருண்டை வேணும்னு ஒரே ராவடி. அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறா, ரவா உருண்டை சாப்பிடணுமா வேணும் எனக்கு அப்படின்னு கேட்டே இருக்கிறா. அதனால இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறோமா, அதனால இன்னைக்கு வந்து இப்போ வந்து ரவா உருண்டை குடிச்சிடலாம் அப்படின்ட்டு லஞ்சுக்கு போறதுக்குள்ள ரவா உருண்டை குடிச்சு வச்சிடலான்னு. சின்னவ வந்து என்ன தட்டு வடை செட்டு கேட்டுருக்கா, அது சாயந்தரம் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் கேட்டிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கேன். ரவையை வந்து நம்ம பாம்பே ரவைன்னு கேட்டோமா நல்லா சிறு ரவையாக கொடுப்பாங்க. அந்த ரவையை நல்லா இப்படி சிம்லேயே அடுப்பு வச்சு வறுத்துக்கிட்டு இருக்கணும். அப்பதான் வந்து கலர் மாறாம ஆனால் நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த அளவுக்கு சிம்லேயே வச்சு வறுக்கணுங்க. நல்லா வறுத்துட்டு ஒரு கிலோ போட்டிருக்கிறேன், ஒரு கிலோ ரவை போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு மூடி மட்டும் தேங்காய் போட்டுக்கிட்டா போதும். அதோட கம்மியாக கூட போட்டுக்கலாம், தேங்காய் கம்மியாக போட்டுக்கணும். அப்புறம் திராட்சை, முந்திரி, நெய் இதெல்லாம் தான் நான் இது பண்ணுவேன். கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஆனால் இவங்களுக்கு ஏலக்காய் பிடிக்கிறதில்ல, அதனால ஏலக்காய் போட மாட்டேன். லவங்கப்பூ போடுவாங்க எங்கள் அம்மா. இந்த உருண்டை பிடிக்கும் போது லவங்கப்பூ போடுவாங்க. நம்ம சர்க்கரையும் இந்த ரவையும் ரவையும் ஒரு ட்ரிப் மிக்சியில் போட்டு ஒரு ட்ரிப் ஒரு சும்மா குறை குறைன்னு ஒரு அரை அரைச்சிக்கலாம். ரொம்ப ரவையோட போட்டோமா நல்லா இருக்காது. அதனால ஒரு ட்ரிப் மட்டும் அரைச்சிக்கிட்டு பால் ஊற்றி நான் ரவை உருண்டை பிடிச்சிக்குவேன். அடுத்தடுத்து நான் என்ன எப்படி பிடிக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ரவையை ஃபுல்லாக வறுத்துட்டேன். ரவையை வறுத்ததுக்கப்புறம் தேங்காய் வறுத்து வச்சிருக்கிற திருகி வச்சுக்கிற தேங்காயும் நம்ம வந்து வறுத்துக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் வறுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன நான் போட்டு நான் பிடிக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். போட்டு சூடுபடுத்திக்கலாம் எல்லாத்தையும். அவ்வளோதான். ரவை பாருங்க வெள்ளையாகவே இருக்குது, ஆனால் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்படி தான் வந்து வறுக்கணும். நின்றுக்கிட்டே என்னால் விளக்க இது பண்ண முடியல, க கிளற முடியல. இன்னைக்கு திலகா ரெண்டு நாளைக்கு லீவு, ஏன்னா பண்டிகை இல்லைங்களா, லீவு. அதனால காலையிலேருந்து விளக்கி கழுவி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சூ கூட்டி எல்லா வேலையும் பண்ணவும் நல்லா வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு கால்லாம். அதனால தான் உட்காந்துக்கிட்டே செஞ்சிட்ருக்கேன். உட்காந்துட்டே நம்மளால செய்கிற அளவுக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. சரிங்களா? இப்போ ரவை வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து தேங்காயை கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துக்கலாம். இப்போ ரவையை ஃபுல்லாக நல்லா வறுத்துட்டேன். சும்மா மிக்சியில் போட்டு குறை குறைன்னு ஒரு ட்ரிப் அரைச்சிட்டேன். ரொம்ப க இதாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நைஸாக இருக்கட்டும்னு அரைச்சிட்டேன். அது கூட வந்து நாலு டம்ளர் ரவை போட்டானுங்களா, அதுக்கு ஒரு மூணு டம்ளர் சர்க்கரை போட்டுக்கிட்டேன். அந்த சர்க்கரையை நல்லா நைஸாக அரைச்சி அதையும் ரவை கூட கலந்துட்டேன். சர்க்கரையும் ரவையும் பாருங்களேன் நல்லா ரெண்டும் ஒன்றா நல்லாவே கலக்கிக்கிட்டேன். இப்போ வந்து தேங்காய் பாருங்க, தேங்காயும் வறுத்துக்கிட்டேன். வறுத்த தேங்காயும் நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்தி அதையும் நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் தேங்காய்லாம் போடுறது இப்போ தான் நாம் போடுறோம். அப்போ எங்கள் அம்மா காலத்துலலாம் தேங்காய்லாம் போட மாட்டாங்க. இப்படி சும்மா வெறும் ரவா உருண்டை வெறும் ரவையை மட்டும் தான் போட்டு உருண்டை பிடிப்பாங்க. இப்போ தான் நாம் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ரவையை தேங்காயை வறுத்து போடுறோம். சரிங்களா? போதும், இந்த அளவுக்கு இருந்துச்சுனாவே போயிடும். அப்புறம் ர இந்த ரவா உருண்டை போய் தேங்காய் உருண்டை ஆயிரும். ஏ தம்பி?
ஆமாம்.
ஆ, திராட்சை முந்திரி இதில் ஏலக்காயும் போடணும். ஏலக்காய் லவங்கப்பூ ரெண்டும் போடுவாங்க. லவங்கப்பூவும் போடல, ஏலக்காயும் போடல. இந்த பிள்ளைங்க வேணாங்கிறாங்கன்னு அது ரெண்டுமே போடல. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்துக்கிட்டு நம்ம கொஞ்சமாக பால் விட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிடலாம். சரியா? அவ்வளோதான்டா. இதில் வந்து கல்கண்டு போட்டாலும் நல்லாயிருக்கும். டைமண்ட் கல்கண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த டைமண்ட் கல்கண்டு வாய்க்கு தட்டுப்படுற மாதிரி அதுவும் போடுவாங்க. நம்ம வீட்டுக்கு தானே செய்கிறோம், அதனால தான் அதெல்லாம் போடலை நான். நீங்கள் நல்லா யாருக்காவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி செஞ்சீங்கனாக்கா நம்ம டைமண்ட் கல்கண்டுலாம் கூட போட்டுக்குங்க. சரிங்களா? எல்லாம் முடிஞ்சிச்சா? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றி லட்டு பிடிப்பாங்க. தண்ணி ஊற்றி பிடிச்சா அன்னைக்கே சாப்பிட்றணும், இல்லைன்னா உடனே கெட்டு போயிடும். நான் பால் ஊற்றி தான் பிடிச்சிக்கிறது. பால் ஊற்றி பிடிச்சோமா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நாள் வச்சிருந்து சாப்பிட்லாம். இது கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
இது கொஞ்சமா?
நல்லா நெய் விட்டு அப்படியே கம கமக்க ரவா லட்டு சாப்பிட்டா தான் நல்லா வாசமாக நல்லா இருக்கும்டா. அவ்வளோதான்.
இது உங்களுக்கு கொஞ்சம்.
இதே கம்மி தான்டா. வறுக்க வறுக்க ஊற்றி வறுத்துருக்கணும். நான் வறுக்கும் போது நெய் இல்லாதனால முடிஞ்சுதா?
சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. வாசம் செமையாக அடிக்குது.
வாசமும் அடிக்குது. அந்த ரவை வந்து கலர் மாறாமல் நம்ம ரவா உருண்டைக்கு வெள்ளையாகவே இது பண்ணணும், வறுக்கணும். அதில் தான் வேலையே இருக்குது நமக்கு. ரொம்ப நேரம் வறுக்கிற மாதிரி வரும்.
ம்.
போதுமா தம்பி? இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாமா?
ம். ம்.
அப்பப்போ களை கொடுத்து களை கொடுத்து உருண்டை பிடிங்க. பால் இருக்குது, கொஞ்சம் லைட்டான சூடாக வச்சுருக்கிறேன். பால் இப்படி ஊற வச்சுட்டோமாக்கா கொஞ்ச நேரத்தை அந்த ரவை நல்லா ஊறிக்கும். அதில் பிடிச்சிக்கலாமா? Because உனக்கு ரவை உருண்டை பிடிக்குமா சாமி?
ம்.
ம்,
ம்.
உங்கள் அப்பாவுக்கு ரவை உருண்டை ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ஸ்வீட்னாலே பிடிக்கும்.
ஐயோ, அதுதானே பார்த்தேன். புலிக்கு பிறந்தது பூனையாகுமாங்கிற மாதிரி உங்கள் அப்பனுக்கு பிடிக்கும் போது உனக்கு பிடிக்காம இருக்குமா? இவ்வளோ பெருசு போடலாமா, இதோட சின்னதாக போடலாமா உருண்டை?
எப்படி பார்த்தாலும் வாய்க்குள்ளே தான் போக போகுது.
இல்லை கண்ணே, ஒன்று சாப்பிட்டா தெகட்டாமல் உள்ளே போகணும், அதுக்கு தான்.
நமக்கெல்லாம் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்,
ஒரு கிலோ மைசூர் பாக்கே அழகாக சாப்பிட்றீங்க நாங்கள்.
அப்படியாடா? நீ ஒரு கிலோ சாப்பிடுவியாடா? இப்படி கொஞ்சம் ஈரமாக பிடிச்சோமா தான் அந்த ரவை வந்து ஊறி வரும்போது நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக. அப் ஊறிடுச்சுனா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் ஈரப்பதத்தோடு பிடிக்கிறது. இந்த சைஸ் பிடிச்சிக்கலாம். ஆ, அவ்வளோதாங்க.
ம்.
ரவா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களுமே பிள்ளைங்க கேட்டாங்கன்னா இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அந்த டேஸ்ட்டு தான் எப்படி இருக்குதுன்னு ஒரு ட்ரிப் செஞ்சு பாருங்களேன். ஓகேவா? எல்லா ரவா உருண்டையும் பிடிச்சிட்டு காட்டுறேன். எத்தனை உருண்டை வந்துக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோவுக்கு அவ்வளோதாங்க, இவ்வளோதான் உருண்டை வந்துச்சு. ஒரு கிலோவுக்கு இந்த அளவுக்கு உருண்டை வந்திருக்கு. சரிங்களா? ஒரு கிலோ நம்ம குடும்பத்துக்கு வந்து வறுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சோமா சரியாக இருக்கும். ஒரு ரெண்டே நாளில் ச நம்ம எல்லாமே சாப்பிட்றலாம் இல்லையா? ஓகே, எங்களுக்கு பொங்கல் ஸ்வீட்டு இந்த ட்ரிப்பு ரவா உருண்டை தான். நைட்டு வினிஷா போட்ட கோலம் இதுதான். சூப்பராக இருக்குல்ல பொங்கல் போட்ட கோலம், நல்லாயிருக்கு. இப்போ நம்ம சக்கரா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் சாமி கும்பிட. போலாமா? எல்லாம் ரெடி ஆயிடுச்சாடா? என்ன படசலே போட்டு கீழே எடுக்குதே? படசல இலையில இலையில
ஒன்றரை மணி நல்ல நேரம்.
ஆ
எல்லாம் பத்து நிமிஷம் தான் இருக்கு.
ஐ, இன்னைக்கு நானும் நிர்மலா மேட்சிங்காக சீலை கட்டியிருக்கிறோம். ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒரே கலர். நம்ம ரெண்டு பேரும் அதே கலர் தானேடா. ம் பொங்கல் சாதம், வெண்பொங்கல் இலக்கி வைக்கிறதுக்கு. இது வந்து பூசணிக்காயும் பச்சை அவரைக்கொட்டையும், வாழைக்காய் வறுவல், முட்டை, அதுக்கப்புறம் அது என்ன அவரைக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பா?
இல்ல.
ஆ
கறி குழம்பா?
ஆமா.
ஆ ஆமாண்டா, கோழி குழம்புடா.
எக்கு
சேலத்து பக்கத்தில், சேலம் சைடு எல்லாமே படசல்ல வந்து கோழி குழம்பு, முட்டை கோழி,
ரசம்.
ரசம்.
அது என்ன சொல்லி சொல்லுவாங்க, பொட்டைக்கோழி வந்து அறுத்து சாமி கும்பிடுவாங்க. ரசம், உப்பு பருப்பு, அதுக்கப்புறம் பருப்பு சாம்பார், அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல்,
வடிச்சு.
வடித்த சாதம். இன்றைக்கும் வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சாமி கும்பிட்றதுக்கு இன்றைக்கி இத்தனை ஐட்டம் செஞ்சுருக்காங்க. அதோடு சேர்த்தி வ இது வடைங்க, இனிப்பு வடை, அதுக்கப்புறம் பஜ்ஜி, அதுக்கப்புறம் சொக்கா இதா ரப்பர் போண்டா. நம்ம ஊர் சைடு ரவை போட்டு செய்கிறோம் இல்லைங்களா, அந்த ரவை, அந்த போண்டாவை ரப்பர் போண்டான்னு சொல்லுவாங்க இந்த சை இந்த ஊர் பக்கம். இதுதான் ரப்பர் போண்டா. இது ரப்பர் போண்டா, இது வந்து உளுத்த வடை, அதுக்கப்புறம் பஜ்ஜி.
பஜ்ஜி எல்லாம் சுட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து பசங்க வச்சாங்க பக்கத்தில். உக்காந்த வாக்குலேயே எல்லா மூணு இலைக்கும் வந்து என்னென்ன வைக்கணுமோ எல்லாத்தையும் வச்சு முடிச்சிட்டான். அந்தாண்ட இந்தாண்ட நகரலை எங்கள் தம்பி உக்காந்துக்கிட்டு விகாஸ்கிட்டேயும் சர்வேஸ்கிட்டேயும் எல்லாம் இதை கொண்டு வாங்கடா அதை கொண்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி வேலை வாங்கிக்கிட்டு அவனுங்கிட்ட வேலை வாங்கிட்டு உக்காந்த வாக்கில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டான். சாமி வந்து ஒரு ரெண்டு மணிக்கு கும்பிடலான்ட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே சாமி ரெண்டு மணிக்கெலாம் கும்பிட்டோம்.
தீனி பானை.
எல்லாருக்கும் ரொம்ப பசியாக இருந்துச்சு. அதனால் எல்லோரும் சாமி கும்பிட்டு முடித்ததும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்களுக்கு வீடியோ எடுக்கிற ஞாபகமே இல்லை. அந்த அவசரத்தில் எல்லோரும் சாப்பிட்டாச்சு. ஏன்னா சக்கரவர்த்தியும் நிர்மலாவும் ஒரு சந்தி விட்டுருந்தாங்களா, அதனால் அவங்க அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கிறதுக்காக சாப்பாடு கொடுத்துட்டு காக்காக்கும் சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வீட்டுக்கு வந்தாக்க இந்த வினிஷா பொண்ணு வந்து அவள் ரூமில் இருக்கிற கட்டில் உடச்சிட்டு தான் சொன்னால். அதை ஓடி போய் குடு குடுன்னு முதல்ல அதை போய் பார்க்கறதுக்கு போனோம்.
எங்கடி உடைச்சிட்ட? ஏய், அங்கே போய் குதிச்சியாடி?
இங்க தாண்டி உட்காந்தேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த கட்டில் இத்தனை முறை உடைச்சிருக்கிறா, இப்படி உடைச்சிருக்கிறா?
ஏய், இப்படி உட்கார்ந்த உடனே உடஞ்சு போச்சுடி.
வாங்கி கொடுத்த எங்கள் அப்பா ஐம்பது வருஷம்லாம் இல்லடி, இருபத்தெட்டு வருஷம் தாண்டி ஆகுது.
ஐம்பது வருஷம் பழைய கட்டில் கொடுத்து
ஆ, அழகான கட்டில ஏறி ஜங்குன்னு ஒரே உட்காரு உட்காந்து உடச்சு விட்டா பாருங்களேன்.
நான் ஒண்ணுமே பண்ணல, இப்படி தான் உட்கார்ந்தேன்.
கட்டிலையே உடச்சு விட்டாலே. கட்டில உடை
அப்படிதான் கொஞ்சம் ஸ்லோவா உட்கார்ந்தா கொஞ்சம் உட்கார்ந்தா உடஞ்சு போயிடுச்சு.
அநியாயத்துக்கு. ஆ, இத்தனை வருஷம் ஆகி உடஞ்சி போச்சே, கட்டில் போச்சே. போய் உங்கள் அப்பாட்ட சொல்லி ஒழுங்கா கட்டில் வந்து செஞ்சு தர சொல்லு எனக்கு, சரியா?
இந்த கட்டிலே கம் போட்டு விட்டீங்களா?
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.